பாண்டி நாட்டு மக்களும் சைவ சமயத்திற்கு மாற வேண்டும் என்று பாண்டி நாட்டு மகாராணி மங்கையர்க்கரசியார் விரும்பினார். அவர் சோழ நாட்டிலிருந்து சென்று பாண்டி நாட்டிற்கு மகாராணியாக ஆனவர். மங்கையர்க்கரசியார் சோழ நாட்டில் இருந்தபோது அப்பர் பெருமானோடு கூடவே இருந்து அவருக்கு ஒத்தாசை செய்தவர். ஞான குழந்தை திருஞான சம்பந்தரையும் அவர் அறிவார். தமது மந்திரியான குலச்சிறையரை சோழ நாட்டிற்கு அனுப்பி திருஞான சம்பந்தரை ரகசியமாக வரவழைத்து அவருடைய அருட்செயலால் ஞானத்தால் படிப்படியாக பாண்டி நாட்டை சோழ நாடு போலவே சைவ நாடாக மாற்றினார். இதன் தொடர்ச்சியாக பாண்டி நாடு சைவ நாடாக மாறுவது ஆரம்பமாயிற்று.
வணங்குகிறேன் மகாராணி.
வணக்கம் அமைச்சரே. பாண்டி நாட்டை சைவமாக்கி சமணத்தை விரட்டுவதற்கு திருஞான சம்பந்தரை நாம் மதுரைக்கு அழைக்க வேண்டும்.
நல்ல ஆலோசனை மகாராணி. ஆனால் தாங்கள் சொல்வதை அத்துணை எளிதாக நாம் செய்துவிட முடியாதே.
அதற்கும் நான் ஒரு வழி வைத்திருக்கிறேன். தாங்கள் மாறுவேடத்தில் சோழ நாட்டிற்கு சென்றதாக நான் மன்னரிடம் கூறுகிறேன். நீங்கள் உடனடியாக சோழ நாட்டிற்கு புறப்படுங்கள்.
அருமையான திட்டம், அருமையான திட்டம்.
இதோ என்னுடைய ஓலை. இதை சம்பந்தரிடம் கொடுத்து நான் அவரை மதுரைக்கு அழைப்பதாக கூறுங்கள்.
அப்படியே செய்கிறேன் மகாராணி. இதோ உடனே புறப்படுகிறேன்.
வெற்றியோடு வாருங்கள். நமச்சிவாய, நமச்சிவாய.
நமச்சிவாய, நமச்சிவாய.
நமச்சிவாய. எம்பெருமான் திருவுளப்படி யான் ஒரு முறை பாண்டி நாட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம், கண்டிப்பாக சென்று வர வேண்டும். அதிலேதும் மாறுபட்ட கருத்தே கிடையாது.
அடியேனின் வணக்கம்.
சிவசிவா, வந்திருப்பது அமைச்சர் குலச்சிறையர்தானே?
சத்தம் போட்டு பேச வேண்டாம். யார் காதிலாவது விழுந்தால் செய்தி காற்றினும் கடுகிச் சென்றுவிடும்.
அதோ அதோ அங்கே ஒருவன் வருகிறான்.
கையில் கத்தியுடன் வருகிறான், குத்தப் போகிறான். கையில் கத்தியுடன் வருகிறான், குத்தப் போகிறான்.
இதோ மகாராணியாரின் அழைப்பு ஓலை. தாங்கள் விரைவில் ரகசியமாக மதுரைக்கு வர வேண்டும். அதை எங்களுக்கு தெரிவித்தால் போதிய பாதுகாப்பை வழங்க முடியும்.
எம்பெருமானின் காவலை உடைக்க வேறு காவல் இருக்கிறதோ?
தாங்கள் சொல்வது உண்மைதான். ஆனாலும் சமணர்கள் ஆபத்தானவர்கள். பாண்டிய நாட்டு சமணர்கள் கொடியவர்கள், கொலைகாரர்கள். ஆதலால் நல்ல நாள் பார்த்து தாங்கள் செல்ல வேண்டும்.
நாள் என் செய்யும் கோல் என் செய்யும். வேயுறு தோழி பங்கன் இடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்க செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவக்கு மிகவே.
சரி, நான் கிளம்புகிறேன் சம்பந்தர் பெருமானே. நீங்கள் மதுரைக்கு வந்து சேருங்கள். அப்பர் பெருமானே, தாங்கள் தங்கள் வழியே பயணத்தை தொடருங்கள். நமச்சிவாய, நமச்சிவாய.
சுவாமி, சமணர்கள் கொடியவர்கள் என்று சொல்கிறார்கள். அரச காவலர்களை அழைப்போமா?
நீ இன்னும் சிவனை நம்பவில்லையா?
அபத்தம், அபத்தம். மன்னிக்க வேண்டுகிறேன் சாமி. மணியாகிறது. கதவை சாத்தி விட்டு கொஞ்ச நேரம் தூங்குவோம்.
ஓடுங்கள், ஓடுங்கள், ஓடுங்கள்.
எல்லாம் அவன் செயல். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பையவே சென்று பாண்டியக்காகவே, பையவே சென்று பாண்டியக்காகவே, பையவே சென்று பாண்டியக்காகவே.
நெருப்பு மறைந்து விட்டது, நெருப்பு மறைந்து விட்டது.
அமைதி, அமைதி, அமைதியாக இருங்கள். நெருப்பு மறையவில்லை, இடம் மாறிவிட்டது.
ஆ ஆ அரசியாரே, என்னால் தாங்க முடியவில்லை. அனல் எல்லை தாண்டி விட்டது. சுரம் ஏறிக்கொண்டே இருக்கிறது. சமணர்களின் வைத்தியத்தில் குணமாகும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லாமலே போய்விட்டது, இல்லாமலே போய்விட்டது. ஆ ஆ ஆ
மன்னா, சம்பந்தரின் குடிசைக்கு வைத்த நெருப்புதான் உங்கள் உடலில் அனலாக வந்திருக்கிறது. அவர் வந்தால் உங்களது பிணியை குணப்படுத்தி விடுவார்.
ஆ ஆ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு சுரம் குணமாக வேண்டும். அழைத்து வாருங்கள், விரைந்து அழைத்து வாருங்கள். ஆ ஆ
மானினே விழி மாதராய் வழுதிக்கு வாம்பெரும் தேவிகேல் பாடல் வாயுரு பாடல் இங்கே இவனென்று நீ பரிவேதினி ஆனை வாமலை ஆதியாய இடங்களில் பல அல்லல் சேல் ஈனகக்கெளியே அல்லே திரு ஆலவாரண்ணிக்கவே, திரு ஆலவாரண்ணிக்கவே.
ஆ ஆ தாங்க முடியவில்லையே. விரைந்து விரைந்து என்னுடைய சுரத்தை குணப்படுத்துங்கள். ஆ ஆ ஆ.
இல்லை இல்லை, பாலகன் மடியிலிருந்து எடுத்திருப்பது மந்திரித்தபடி இறைவன் அருளால் தான் குணப்படுத்த வேண்டும்.
அப்படியானால் திரு ஆலவாய் மடப்பள்ளியில் உள்ள சாம்பலை எடுத்து வாருங்கள், நான் அதை கொண்டு குணப்படுத்துகிறேன்.
இப்படி திடீரென்று போட்டி வைத்தால் எப்படி? எங்களுக்கு இன்னும் 2 நாட்கள் அவகாசம் தர வேண்டும்.
குருவே, இதோ சாம்பல்.
அப்படியானால் மன்னரின் உடலின் ஒரு பக்கத்தை சமணர்கள் குணப்படுத்தட்டும், மறுபக்கத்தை நான் குணப்படுத்துகிறேன்.
இது சரியான தீர்ப்பு. சரி, உங்கள் பணியில் இறங்குங்கள். ஆ ஆ.
மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாய்மொழி பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே, திரு ஆலவாயான் திருநீரே.
சம்பந்தர் பக்கம் குளிர்ந்து விட்டது, சுரம் இறங்கிவிட்டது. நமச்சிவாய நமச்சிவாய.
சமணர்களே, விலகுங்கள் விலகுங்கள். மறுபக்கத்தையும் சம்பந்தரே குணப்படுத்தட்டும். ஆ ஆ.
மன்னா, இந்த பக்கமும் சுரம் இறங்கிவிட்டது மன்னா, இந்த பக்கமும் சுரம் இறங்கிவிட்டது.
நமச்சிவாய நமச்சிவாய. சைவ சமயமே மெய்ச்சமயம், சைவ சமயமே மெய்ச்சமயம். நமச்சிவாய வாழ்க, நமச்சிவாய வாழ்க.
மன்னர் பெருமானே, வாருங்கள், திரு ஆலவாய்க்கு சென்று எம்பெருமானை தரிசிப்போம்.
நல்ல ஆலோசனை பெருமானே, அப்படியே செய்வோம்.
மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே, ஆலவாயன் திருநீரே, திரு ஆலவாயன் திருநீரே.